தீர்க்கதரிசிகள்னா யாரு? தீர்க்கதரிசிகள்னா யார் அப்படின்னா, ஒருவன் தவறு செய்கிறான், ஒரு அழிவு வரப்போகிறது, ஒரு என்ன சொல்றது, ஒரு மனிதன் மரிக்க போகிறான், இப்படிப்பட்ட காரியங்களை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறவன் தீர்க்கதரிசி. யார் தீர்க்கதரிசி? இப்படிப்பட்டவன் தீர்க்கதரிசி. உனக்கு பலகணியை திறந்து பணத்தை கொட்ட போகிறார் ஆண்டவர்ங்கிறவன் தீர்க்கதரிசியா? இல்ல கேட்கிறேன். பண பலகணியை திறந்து உனக்கு பணத்தை கொட்ட போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிப்பட்ட தீர்க்கதரிசிகளெல்லாம் நம்பாதீங்க. உனக்கு எவன் ஆசீர்வாத வார்த்தைகளை கூறி உன்னை வஞ்சிக்கிறானோ அவன் தீர்க்கதரிசியே கிடையாது. தீர்க்க நான் தான் கேட்கிறேன், தீர்க்கதரிசிங்கிறது யார் அப்படின்னா, ஒவ்வொரு வேதாகமத்தை நீங்க வேதாகமத்துல ஒவ்வொரு வசனத்தை நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா தீர்க்கதரிசிகள் எப்படி செயல்பட்டிருக்கிறார்கள் என்று தெரியும். அந்த நாட்களில் தாவீது பாவம் செய்தான். அப்பொழுது நாத்தான் தீர்க்கதரிசி அனுப்பி நீ பாவம் செய்த என்று சொல்லி என்ன செஞ்சாரு? தேவன் கடிந்து கொண்டாரு. என்ன செஞ்சாரு? கடிந்து கொண்டாரு. அதே மாதிரி எசேக்கியா மரணப்படுக்கையில ஏசாயாவை சொல்லி நாம அவனுக்கு வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்த அவன் மரிக்க போகிறான்னு சொல்லி, இதுதான் தீர்க்கதரிசிகளுடைய வேலை. இதுதான் தீர்க்கதரிசிகளுடைய வேலை. உன் பர்ஸ்ல பத்தாயிரம் பணம் வரும், அப்படி வரும், இப்படி வரும். வேதத்திலே சொல்லப்படாத வேத வசனத்து வேத வசனத்தை கொண்டு சொல்லப்படாத எந்த தீர்க்க தரிசனமும் தீர்க்க தரிசனமே கிடையாது. கர்த்தருடைய வார்த்தையின்படி கொடுக்கிறது தான் தீர்க்க தரிசனம். அந்த தீர்க்க தீர்க்கதரிசிகள் கர்த்தர் கர்த்தருக்கு பிரியமில்லாத கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லாத தீர்க்கதரிசிகளை பார்த்து கர்த்தர் என்ன சொல்கிறார்? இதுதான் உங்களுக்கு கடைசி வார்னிங்காக தேவன் சொல்கிறார். தேவனுடைய வார்த்தையை புரட்டுகிற கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு விரோதமாய் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களில் வெளிப்படுகிறது. எரேமியா பதினான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் வெளிப்படுகிறது. தேவனுடைய ஊழியக்காரர்களே, கள்ள தீர்க்கதரிசிகளே, இந்த நாட்கள் நீங்கள் மனம் திரும்புங்கள். தேவன் பாவத்தை குறித்து நியாய நியாய தீர்ப்பை குறித்து உலகத்தை கண்டித்து உணர்த்தி கொண்டிருக்கிறார். இன்னும் நான் கீழ்ப்படிய மாட்டேன், இன்னும் நான் அப்படித்தான் இருப்பேன்னு சொன்னீங்கன்னா அது உங்க கையில். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல உங்களுக்கு ஒரு எச்சரிப்பின் வார்த்தை வருகிறது. எங்க பார்த்தாலும் ஆசீர்வாதம், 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 அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கண்டிப்பான வார்த்தை வருகிறது, மனம் திரும்புங்கள். எரேமியா பதினான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கிறேன், கேளுங்கள். அப்பொழுது கர்த்தர் என்னை நோக்கி, தீர்க்கதரிசிகளை நாமத்தை கொண்டு பொய்யாய் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்கள். நான் அவர்களை அனுப்பினதும் இல்லை, அவர்களுக்கு நான் கற்பித்ததும் இல்லை, அவர்களுடைய பேசினதும் இல்லை. அவர்கள் கள்ள தரிசனத்தையும் கள்ள சகுனத்தையும் இல்லாத விசேஷத்தையும் தங்கள் இருதயத்தில் கபடத்தையுமே உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார்கள். எப்படி சொல்லுகிறார்கள்? கள்ள தரிசனத்தை சொல்லுகிறார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஐயோ, நீங்க இதெல்லாம் நம்பாதீங்க. கர்த்தருடைய பிள்ளைகள், இதெல்லாம் நீங்க நம்பாதீங்க. நீங்க நம்பி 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 நீங்க இத்தனை வருஷம் ஓடிட்டீங்க. இனி நீங்க தேவனுடைய பாதத்துல இருந்து அவரு உங்கள்கிட்ட பேசுவார், அவருடைய வார்த்தையை கேளுங்க. இப்படி கள்ள தீர்க்கதரிசிகள்.